ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அறிவித்த ஒரு முக்கிய அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டை வைத்திருக்கும் நபருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்கு. அந்த அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதை என்ன என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். கடைசியாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அட்டை வைத்திருக்கும் நபருக்கு பல்வேறு புதிய மாற்றங்கள் என்ன என்ன, மகிழ்ச்சி தரும் செய்திகள் என்னென்ன எல்லாமே இந்த வீடியோஸில் பார்க்கலாம். புதிய மாற்றங்கள் எல்லாமே தமிழக அரசு அறிவித்துள்ளது. உங்களுக்கு ரேஷன் அட்டைகள் பற்றிய முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். தமிழகத்தில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலு புதிய rationcard வழங்கும் நிலையில் ரேஷன் கார்டில் பெயர், முகவரி போன்ற திருத்தங்களை செய்ய சிறப்பு முகாம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளனர். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் நாடு முழுவதும் ரேஷன் கடை மூலமாக மானிய விலையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் மொத்தமாக முப்பத்தி ஐந்தாயிரத்தி எண்பத்தி மூணு ரேஷன் கடைகள் உள்ளன. இந்த ரேஷன் கடையில் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு குடும்ப அட்டைகள் உள்ளது. தற்போது ரேஷன் அட்டைதாரர்கள் திருத்தங்களை மேற்கொள்ள புதிய மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக தமிழ்நாட்டில் பொறுத்தவரை இலவச அரிசி மற்றும் பாமாயில், கோதுமை, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் மலிவாகவும் இலவசமாகவும் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக ஏழு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் மானிய விலையில் உணவுப் பொருட்களை வாங்கி பயன்பெற்று வருகின்றனர். rationcard இருந்தால் மட்டுமே அரிசி போன்ற இலவச திட்டங்களை பெற முடியும். அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான ரூபாய் ஆயிரம் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகின்றது. இதனால் மக்கள் மகளிர் மகளிர் உரிமை தொகை மூலமாக மகளிர் பெரிதும் பயன்பெற்று வருகின்றனர். தற்போது நிலவரப்படி ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலு புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கும் பணிகள் தற்போது நடந்து வருகிறது. இந்நிலையில் ரேஷன் கார்டில் உள்ள பெயர் மாற்றம், முகவரி திருத்தம் போன்ற பல்வேறு திருத்தங்களை சரி செய்ய தற்போது தமிழகத்தில் முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர்.
இந்த முகாம்கள் வரக்கூடிய ஜனவரி மாதம் முதல் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை அனைத்து கிராமங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளனர். தற்போது நீங்கள் யாராவது பெயர் மாற்றம் செய்யப்பட்டாலும் இந்த முகாமில் இலவசமாக மாற்றம் செய்து கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜனவரி மாதம் முதல் பத்தொம்போது மண்டலங்களில் இந்த சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இதன் காரணமாக முகவரி மாற்றம், பெயர் மாற்றம் மற்றும் கைபேசி மாற்றம் போன்ற பல்வேறு மாற்றங்களுக்கு இந்த முகாமினை பயன்படுத்தி கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளனர். ரேஷன் அட்டைகளின் பற்றிய பல தகவல்களை பெற்றிட நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.